ஏற்காட்டில் இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அருமையான லொக்கேஷனில் எஸ்டேட் வியூவில் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் மொத்தமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இருபத்தி ஐந்து சென்ட்டாக பிரிச்சும் தரப்படும். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பிரிச்சும் வாங்கிக்கலாம், முழுசாக வேணாலும் வாங்கிக்கலாம். நல்ல சாலை வசதி இருக்குது. ஏற்காடு லேக்லேருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் நம்ம ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் சிக்ஸ் கிலோமீட்டர்லேயே அமைந்திருக்கு. நல்ல சாலை வசதி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஹில் அண்ட் எஸ்டேட் வியூவில் அமைந்திருக்கு. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் இண்டிவிஜுவல் வில்லாஸ், ரெசார்ட்ஸ் இந்த மாதிரி ஃபார்ம் பண்ணுறதுக்கும் ஏற்ற ஒரு அருமையான லொக்கேஷன். நல்ல வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த இடத்துல முப்பது அடி நல்ல அகலமான சாலை வசதி இருக்குது. நல்ல ஒரு பாதுகாப்பான இடமும் கூட. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் ஃபேமிலியோடு ஏற்காடு வந்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஃபார்ம் ஹவுஸ், வில்லா, கமர்ஷியலாக நீங்கள் ரெசார்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னாலுமே எல்லா விதமான பயன்பாட்டிற்கும் செட் ஆகக்கூடிய இடம். மொத்தமாக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பிரிச்சும் வாங்கிக்கலாம். இந்த இடத்தை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்துல ஒரு சென்ட்டினுடைய விலை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம்.